குஷிக்கு ஆப்பிள் குடுறாங்க பாரு அண்ணன் அம்மா பாப்பா.
ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தான் வந்து வீடியோ வந்து போடலாம் அப்படின்ற ஒரு ஐடியா இருந்தது. ஆக்சுவலி இந்த வீடியோ வந்து எங்கள் நாத்தனாரோட பாப்பாவுக்கு வீ சிம்பிளாக ரொம்ப சிம்பிளாக வந்து வீடு அரைக்கிற ஃபங்க்ஷன் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ நான் வந்து சின்ன சின்ன கிளிப்பிங்ஸாக எடுத்து வீடியோஸ் வந்து அப்படியே போஸ்ட் பண்ணலான்னு வச்சுருந்தேன். பட் ரொம்ப நாளாச்சு, மறந்தே போயிட்டேனா. சரி, இன்றைக்கி அதை வந்து அப்படியே போஸ்ட் பண்ணிடலாம் அப்படின்ட்டு தான் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ மறக்காத வீடியோக்குள்ளே போயிட்டு ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சாரி, குலாப் ஜாமுன், கிரேப்ஸ், அப்புறம் கடலை மிட்டாய், கடலை மிட்டாய், மிக்சர், அப்புறம் பூந்தி, காரா பூந்தி, பூவு, ஃப்ரூட்ஸ், குலாப் ஜாமுன்.
சாரி, குலாப் ஜாமுன், ஸ்வீட்ஸு, மல்லிப்பூ வச்சு.
எனக்கு தெரியும், ஆனால் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
என்னது?
ஒரு சொம்பு தண்ணி கொடுங்க. இல்லைன்னா டம்ளர் தண்ணி. நமக ஆசனம் சமர்ப்பயாமி, அர்க்யம் சமர்ப்பயாமி, பாத்தயோகோ பாத்தியம் சமர்ப்பயாமி, சுத்தோகச்சதான் சமர்ப்பயாமி, திவ்ய பரிமள கந்தான் தாரயாமி, கந்தசோபரி அக்ஷதான் சமர்ப்பயாமி, யக்னோபவீததாரண பிடிச்சுக்கோங்க. பிச்சு போடுங்க. ஓம் சுமுகாய நமக, ஓம் ஏகதந்தாய நமக, ஓம் கபிலாய நமக, ஓம் கஜகர்ணிகாய நமக, ஓம் விக்னராஜாய நம, ஓம் கணாதக்ஷாய நமக, ஓம் பொறுமையா பொறுமையா அவங்க அம்மா செஞ்சுருவாங்க.
என்ன சனா தூக்கிட்டு தூக்க முடியாத கஷ்டப்படுற மாதிரி இருக்குது.
இல்ல கோலா போட்டிருக்கா, ஏதாவது போட்டிருக்கா? தேய்ங்க, தேய்ச்சிக்கிட்டே இருக்குமா?
தேய்ச்சிக்கிட்டே இருக்கணுமாமா. என்ன கை நீட்டிட்டு நிற்கிறீங்க குஷி?
எழுச்சிக்கோ. ரெண்டு கை நல்லா தேய்ச்சிக்கணும். ரெண்டு காலு கையை நல்லா அங்க வந்து அதுதான் தூக்கி இப்படி வையின்னு கையை ஆ அப்படி வச்சுக்கோங்க. ஆ நல்லா தேய்ச்சிங்களா? நெத்திக்கும். நீ என்னடா பண்ற பின்னாடி?
நீ என்னடா பின்னாடி சப்போர்ட்டுக்கு இது பண்ற?
நீ தானே வா, நீ உனக்குமா
வாங்க
உனக்கு எத்தனை சொன்னாலும் என்னடா பண்றது?
ஆழத்தை எடுத்து கடைசியில தான் கொட்டை கையை ஆரம்பிக்கோங்க. ஹேண்ட் வாஷ் பண்ணிக்கோங்க. யாரோ வராங்க, நீங்களே யார் வராங்க?
தேய்ங்க, நல்லா தேய்ங்க.
நிறமா தேய்ங்க.
ம் ம்
இருக்கிறதே மூணு பேர் தான், அதனால நிறமா தேய்ங்கலாம். திருப்பி கல்யாணத்துக்கு கல்யாணத்துக்கு தான் நெத்திக்கும் நெத்திக்கும்
சந்தோஷமா இருக்கணும் சனா.
ஆழத்தை எடுத்து அஞ்சு ஏதாவது மாத்த சொல்லி சொன்னாங்க. யாரு இன்னும் ஒருத்தர் தான். நீ சாய்க்க சாய்க்க இங்க பாரு பேண்ட் ஆயிடுச்சு. ஆ அப்படி வச்சுக்கோ.
சரஸ் குஷி.
கங்கை யமுனை சிவ கோதாவரி சரஸ்வதி சன்னதின் குரு பூஜா பிராணி இதை வாங்கி உள்ளுக்கு சாப்பிடணும்.
குடிக்கணுமா சனா? ம்.
கங்கை யமுனை சிவ கோதாவரி சரஸ்வதி நர்மதா சிந்து காவேரி ஜலே எல்லாரும் வாங்கிக்கோங்க. இருக்க ஒருத்தர் வாங்கிக்கணும். புரியலன்னா சொல்லுங்க, நான் திருப்பி சொல்றேன்.
இரு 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 இரு.
கீழே மூணு வாட்டி இறக்கிடுங்க. இறக்கிட்டு மூணு பேரும் சேர்ந்து போ மூணு பேரும் பொட்டு வைங்க பாப்பாக்கு.
ஏய் சர்வேஷ்,
பொட்டு வச்சுட்டு வடக்கால இருக்க யாராவது ஒருத்தர் வாங்கிக்கோங்க. இது வந்து கோலம் வாசல்ல போட்டிருக்காங்க பாருங்க. அவங்க யாராவது ஒருத்தர் கோலம் போட்டிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க. கோலத்துக்கு நடுவில் கல்பூரத்தை வச்சு கல்பூரத்தை சுற்றி பாப்பா தூக்கி விடுங்க நீங்க. ஆச்சா.
இங்க பாரு, இங்க பாரு.
பாருங்க பிள்ளைங்க போச்சு. உங்க வீடு எல்லாம் அசிங்கம் பண்ண போறாங்க. பாருங்க, பவுடர் எடுத்து போட்டாங்க பாருங்களேன்.
சூப்பரா இருக்கு சீரியஸா. தூக்கம் வருது அவளுக்கே, தூக்கம் வருது. எத்தனை மணிக்கு எந்திரிச்சான்னு தெரியல.